போதைப் பொருள் கடத்தல் குறித்து விசாரித்து வருகிறார் போலீஸ் அதிகாரி ஹன்சா ரஹ்மான். கல்லறையில் போதைப் பொருட்களை பதுக்கி வைப்பதாக கிடைக்கும் தகவலை அடுத்து ரகசியமாக கண்காணிக்க செல்லும் போது சாத்தானை வழிபடும் குழு விசித்திர பூஜை செய்து நரபலி கொடுப்பதை அறிகிறார். அவர்கள் யார், எதற்காக அந்த வழிபாடு, அவர்களை கண்டுபிடித்தார்களா என்பதை புரிந்தும் புரியாமலும் சுற்றி வளைத்து செல்கிறது படம். நம்பிக்கைகளின் அடிப்படையில் மனித குழுக்கள் பல்வேறு வழிபாட்டு முறைகளை கையாண்டு வருகின்றன. சாத்தானை வழிபடும் குழுக்களை பற்றியும் அதிகாரத்தை பெறுவதற்கான அவர்களின் கொடூர செயல்களையும் இந்த ஹாரர் த்ரில்லரில் சொல்ல முயன்றிருக்கிறார் இயக்குனர் முகமது ஹாசிப் ஹமீது. உலகம் முழுவதும் அமானுஷ்யமான முறையில் உயிரிழப்பவர்கள் பற்றிய புள்ளி விவரத்துடன் தொடங்கும் படம் மலையாளத்தில் வெளியான ஆடம் ஜான் உள்ளிட்ட சில படங்களை ஞாபகப்படுத்துகின்றன. முன்பின்னாக நகரும் திரைக்கதை முதல் பாதியில் குழப்பத்தை அதிகரிக்கிறது. எதற்காக இந்த அமானுஷ்யம், சாத்தான் வழிபாடு போன்ற விஷயங்கள் என விரியும் போதும் த்ரில்லருக்கான உணர்வை தருகிறது. கதைக்குள் நாசர் வந்த பிறகு பதற்றம் ஏற்பட்டாலும் கடைசி அரை மணி நேரம்தான் கதை என்பதால் அதுவரை காத்திருக்க வேண்டிய பெரும் பொறுப்பை பார்வையாளர்களுக்கு தருகிறது படம். செபஸ்டியான் யார் என்கிற ட்விஸ்ட் சுவாரஸ்யம். அக்காலி என்றால் இறப்பே இல்லாதவன் என்றும் வெவ்வேறு மொழியில் இருந்து உருவாக்கப்பட்ட வார்த்தை என்றும் விளக்கி அடுத்த பாகத்துக்கும் லீட் கொடுத்திருக்கிறார்கள். இயல்பான போலீஸ் அதிகாரியாக ஜெயக்குமார் சிறந்த நடிப்பை வழங்குகிறார். சின்ன கதாபாத்திரம் என்றாலும் அனுபவ நடிப்பால் ஊதிவிட்டு செல்கிறார் தலைவாசல் vijay. கொஞ்ச நேரம் வந்தாலும் வினோத் கிஷன் கவனிக்க வைக்கிறார். ஸ்வயம் சித்தா வினோதினி என துணை கதாபாத்திரங்களும் தங்கள் வேலையை சரியாக செய்திருக்கிறார்கள். பெரும்பாலும் இருட்டில் தான் காட்சிகள் என்பதால் கிரி முஃபியின் ஒளிப்பதிவு நம்மையும் அந்த அமானுஷ உலகத்துக்குள் இழுத்து செல்கிறது. அனிஷ் மோகனின் இசை த்ரில்லருக்கான பணியை செய்திருக்கிறது. தோட்டா தரணியின் கலை இயக்கத்தில் சாத்தான் வழிபாட்டு கூட அரங்கம் மிரட்டல். படத்தொகுப்பாளர் இனியவன் பாண்டியன் அந்த சேசிங் சண்டை காட்சி உட்பட நீளமான பல காட்சிகளில் தாராளமாக கத்திரி வைத்திருக்கலாம். முன்னதாக சாத்தான்களை வழிபடும் முறையை பற்றியும் சாத்தான்களை வழிபடுவோர்களை பற்றியும் த்ரில்லர் வகையிலான திரைப்படமாக விவரிக்க முயற்சித்திருக்கும் தி அக்காலி என்னும் திரைப்படம் அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்ததா இல்லையா என்பதை தொடர்ந்து காண்போம். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் அமானுஷ்ய மரணம் தொடர்பான விசாரணையை பற்றி அதனை களத்தில் இறங்கி விசாரித்த விசாரணை அதிகாரியை புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் இளம்பெண் அதிகாரி ஒருவர் விசாரிக்க தொடங்குகிறார். அமானுஷ்ய மரணம் தொடர்பான விசாரணை கிறிஸ்தவர்களின் கல்லறையிலிருந்து தொடங்குகிறது. கல்லறையில் புதைக்கப்பட்ட சில உடல்கள் காணாமல் போனதாக காவல்துறைக்கு புகார்கள் வருகிறது. காவல்துறை அதனை போதை மருந்து கடத்தலுக்கான காரணியாக பயன்பட்டிருக்கும் என்ற நம்பிக்கையில் விசாரணையில் சுணக்கம் காட்டுகிறது. இது தொடர்பாக ஊடகவியலாளர் ஒருவரின் தொடர் இணைய பதிவிற்கு பிறகு அமானுஷ்ய மரணங்களின் பின்னணி குறித்து அந்த உயர் அதிகாரி விசாரிக்க தொடங்குகிறார். அவரின் விசாரணையின் போது சாத்தான்களை வழிபடுபவர்களை பற்றியும் சாத்தான்களை வழிபடும் முறையை பற்றியும் அந்த கூட்டத்தை பற்றியும் கண்டுபிடிக்கிறார். அதன் பிறகு என்ன நடந்தது? சில ஐரோப்பிய நாடுகள், வட ஆப்பிரிக்க நாடுகள், மேற்காசிய நாடுகள் சிலவற்றில் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பும் கடந்த நூற்றாண்டின் முற்பகுதியிலும் குறிப்பிட்ட பிரிவு மக்கள் சாத்தான்களை வழிபட்டதாக வரலாற்று பதிவு இருக்கிறது. இதை பற்றிய படம் என்றாலும் பொதுவாக இது போன்ற பிளாக் மேஜிக், அமானுஷ்யம், பில்லி சூனியம், மாந்திரிகம், நரபலி போன்ற இயல்பான மனித நம்பிக்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை புனைவு கதையாக விவரிக்கும் போது நேரடியான திரைக்கதை உத்தியை பயன்படுத்துவதுதான் குழப்பம் இல்லாமல் இயக்குனர் விவரிக்கும் கதையை ரசிகர்களும் பார்வையாளர்களும் பின்தொடர்வார்கள்.
ஆனால் இந்த படத்தின் திரைக்கதையை நான் லீனியர் பாணியில் அமைத்ததுடன் மட்டுமல்லாமல் அதில் பிளாஷ்பேக்கையும் இணைத்து குழம்பி ரசிகர்களையும் குழப்பத்தில் ஆழ்த்துகிறார் படக்குழுவினர். குறிப்பாக சண்டை காட்சிகள் மற்றும் சேசிங் காட்சிகளில் கூட நான் லீனியராக கட் செய்து சொல்லி இருப்பது டூ மச். முதல் பாதி திரைக்கதையை அனுபவிக்க நடிகர் ஜெயக்குமார் ஆக்கிரமிக்கிறார். இரண்டாம் பாதி திரைக்கதையை நாசர் ஆக்கிரமித்திருக்கிறார். இவர்களை கடந்த படத்தில் நடித்திருக்கும் நடிகர்கள் இயக்குனர் சொல்லிக் கொடுத்ததை திரையில் செய்திருக்கிறார்கள். பலரிடத்தில் மிகையான நடிப்பும் செயற்கையான நடிப்பும் அப்பட்டமாக தெரிகிறது. படத்திற்கு பலமாக அமைய வேண்டிய கிராபிக்ஸ் காட்சிகள் தேவையான இடத்தில் நேர்த்தியாக உபயோகிக்கப்படவில்லை. இருந்தாலும் பல இடங்களில் வி எஃப் எக்ஸ் குழுவினரின் கடுமையான உழைப்பு தெரிகிறது. படத்திற்கு ஒளிப்பதிவாளரும் பின்னணி இசையமைப்பாளரும் கலை இயக்குனரும் தங்களுடைய முழுமையான பங்களிப்பை வழங்கி ரசிகர்களுக்கு ஆறுதல் தருகின்றனர்.